கற்பு என்கிற வார்த்தையை அவள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லாத ஒன்பது வயதில் ஓர் உள்ளூர் பொறுக்கி அவளை கற்பழித்து விட்டு போனான். தனக்கு என்ன நடந்தது? யாரிடமாவது சொல்லுவதா வேண்டாமா? சொன்னால் திட்டுவார்களா அடிப்பார்களா? ஒன்றும் விளங்கவில்லை. பின்விளைவு என்னவாக இருக்கும், அல்லது பின்விளைவு என்ற ஒன்று இருக்குமா என்று கூட அவளுக்கு அப்போது தெரியாது. வீட்டில் ஒரு பாட்டி இருக்கிறாள், அம்மாவின் அம்மா. அவளிடம் சொல்லலாமா? கொஞ்ச நாள் யோசித்துவிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு மாதிரி விஷயத்தை சொன்னாள். யாரடி அவன் என்று பாட்டி பதைபதைத்த பொழுது அந்த பொறுக்கி ஊரிலேயே இல்லை. பாட்டி தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அவளுக்கு ஏதோ அரைகுறையாக புரிந்தது. நடந்தது பெரிய காரியம், மிகப்பெரிய அவலம் போலிருக்கிறது. அது சரி, வாழ்க்கையில் அவலங்களுக்கா குறைச்சல்? ஏன் பாட்டி, என் அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் பண்ணிக்காமலேயே நான் பிறந்தேனே, அந்த மாதிரி ஒரு அவலமா இது? பாட்டி இன்னும் பலமாக அழுதாள். ஓஹோ, அதைவிட பெரிய அவலம் போல இருக்கிறது. இல்லை பெண்ணே, உனக்கும் அந்த மாதிரி ஒரு துரதிருஷ்ட குழந்தை பிறந்துவிடப் போகிறதோ என்று நினைத்து அழுகிறேன். பாட்டியை சொல்லவில்லை, ஆனால் அதுவும் நடந்தது. அப்போதல்ல, இன்னும் ஐந்து வருடங்கள் கழித்து. அவளுக்கு அப்போது பதினான்கு வயது. குழந்தைதான் இன்னும், ஆனால் குழந்தை சுமந்த குழந்தை. இப்போது காதலிக்க தெரிந்து ஒருத்தனை காதலித்து ஏமாந்து வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தாள். குழந்தையை சுமப்பதை விட மற்றவர்களின் சொற்களை சுமப்பது இன்னும் கஷ்டமல்லவா? நல்ல வேளை அந்த சிசு சிசுவாகவே மரித்து போனது. அப்பாடா, இனிமேல் காதல் வேண்டாம். அவள் வாழ்ந்த பிராந்தியம் அப்படி. அமெரிக்காவின் மிசிசிபி மாகாணத்தில் கோசியஸ்கோ என்ற இடத்தில் அவள் பிறந்தாள். பெரிய புண்ணியத்தலமெல்லாம் இல்லை, படு லோக்கல் சேரிதான். அப்பாவாக சொல்லப்பட்ட மனிதர் ஒரு நாவிதர். ஷேவிங் முடித்து சுழல் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் கஸ்டமரை இறங்கச் சொல்லிவிட்டு இன்னொருத்தரை கூப்பிடுவது போல குழந்தை பிறந்ததும் காதலியை நகரச் சொல்லிவிட்டு தன் வழியில் போய்விட்ட உத்தமர். ஏழை அம்மா, ஓட்டை குடிசை, ஒருவேளை சோறு, வறுமை, வேதனை, கஷ்டங்கள். ஒரு கட்டத்தில் அவளை வைத்து சோறு போட முடியாமல் அவளது அம்மா தன் பழைய கணவரிடமே ஒரு டீலிங் முடித்து, கொஞ்ச நாள் நீ வைத்துக்கொள், எனக்கு போர் அடிக்கிறது என்று அனுப்பி வைத்த கொடுமையும் நடந்தது. நாவிதர் தகப்பனார் அவளுக்கு ஒரு சவரக்கத்தியாக தெரிந்தார். நிற்காதே, நடக்காதே, சிரிக்காதே, ஆடாதே, பாடாதே, பேசாதே, ஓடாதே, உட்கார்ந்து படி. தலையெழுத்தே என்றுதான் பள்ளிக்கூட புத்தகங்களை புரட்டத் தொடங்கினாள். வேறு துணையற்ற வாழ்க்கையில் திடீரென்று ஒரு நாள் அந்த புத்தகங்கள் அவளுக்கு பூங்காக்களாகிவிட்டன. பாடங்கள் பிடித்தன, புரிந்தன. படித்தவற்றை இன்னும் அழகாக மேலும் தெளிவாக சொல்லி பார்த்தாள். சொல்லி பார்த்ததை எழுதி பார்த்தாள். ஒரு மக்கு பெண்ணாக வகுப்பில் கடைசி பெஞ்சை அலங்கரித்துக் கொண்டிருந்தவள் சரசரவென்று பள்ளிக்கூடத்தின் முக்கிய அடையாளமாகி போனாள். பேச்சு போட்டியா? கூப்பிடவளை. ஓரங்க நாடகமா? பிடி விடாதே. அடடா, என்னமாய் கவிதை எழுதுகிறாள். ஐயோ, ஸ்கூல் ஃபர்ஸ்ட். நடிப்பு அருமையாக வருகிறது. படம் வரைகிறாள். படிப்பில், விளையாட்டில், பிற கலை ஈடுபாடுகளில் நிகரே கிடையாது.
இவளே, நீ பெரிய ஆள்தான் போ, என்ன ஒன்று உன் மூஞ்சியை யாரும் காதலிக்கத்தான் மாட்டார்கள், ஒளியட்டும், உனக்கென்று எவனாவது ஒரு மாக்கான் பிறக்காமலா இருந்திருப்பான், பிழைத்து கொண்டு விடுவாய் போ. அப்போதெல்லாம் அவளது தனிமைக்கு ஒரே வடிகால் போதைதான். யாராவது நாலு பேருடன் சேர்ந்து திருட்டுத்தனமாக சரக்கடித்து விட்டு சுருண்டு படுத்து விடும் வழக்கம் இருந்தது. அந்த நாலு பேர் தெளிந்த பிறகும் அதையே நினைத்து கொண்டிருக்க அவள் மட்டும் எழுந்து போய் பாடம் படித்து ஒன்றுதான் வித்தியாசம். வசதியற்ற ஏழை கருப்பரின அமெரிக்கர்களின் வாழ்வில் போதை மிக இளம் வயதிலே புகுந்துவிடும் அவலம் இப்போதும் உண்டு. அவள் வாழ்வில் இதிலும் ஒரு வித்தியாசம் எளிதில் மீள முடிந்தது. பள்ளி இறுதி வகுப்பின் போது அவளது புகழ் உள்ளூர் முழுக்க பரவியிருந்தது. கெட்டிக்காரி, என்னவும் செய்யக்கூடியவள். அப்படியா, வா வந்து எங்கள் ரேடியோவில் பேசு என்று உள்ளூர் வானொலி நிலையத்தில் கூப்பிட்டார்கள். அவளும் போனாள். சும்மா ஜாலிக்காக செய்தி வாசித்து அஞ்சால் அலுப்பு மருந்து விளம்பரங்கள் ஒளிபரப்பி நாலு காசு சம்பாதிக்க தொடங்கினாள். கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் முழு நேர வானொலி அறிவிப்பாளரானார். விரைவில் ஒரு டிவி அழைப்பு வந்தது. ஒரு காலை மலர் நிகழ்ச்சி அது. வணக்கம் சிகாகோ என்று கூப்பிட்டு ஒரு மணி நேரம் மக்களை கட்டி போடுகிற வேலை. வளவளவென்று ஜோராக பேசுகிறார் என்கிற ஒரே காரணத்துக்காக கிடைத்த வேலை. ஆனால் அவளது விஸ்வரூபம் எத்தகையது என்பதை அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல உலகுக்கே தெரியப்படுத்தியது அந்த நிகழ்ச்சிதான். தன் இளம் வயதில் ஏற்பட்ட கொடூரமான அனுபவங்கள், மனதுக்குள் அனுபவித்த சித்திரவதைகள், உறவுகள் செய்த துரோகங்கள், நட்பற்ற சமூகம், தனிமை அனைத்தும் அவளுக்கு ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப எடுத்து காட்டின. மனிதர்களின் அடிப்படை தேவைகள் தண்ணீரும் உணவும் உடையும் அல்ல. கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் பரிவு, கொஞ்சம் தோழமை. தனது நிகழ்ச்சியில் அவள் வெளிப்படுத்த தொடங்கிய தோழமை உணர்வும் வெளிப்படையான ஆத்மார்த்தமான பேச்சும் அறச்சீற்றமும் தடாலடி அபிப்பிராயங்களும் அதை கூட சிநேகபாவம் குறையாமல் வெளிப்படுத்திய லாவகமும் அவளை புகழின் உச்சத்துக்கு கொண்டு போயின. Oprah Winfrey ஷோ என்று உலகமெங்கும் பிரபலமாகிவிட்ட அந்த நிகழ்ச்சி தான் ஆரம்பம். அதன் பிறகு வந்த புத்தக விமர்சன நிகழ்ச்சிகளும் இன்ன பிற டாக் ஷோக்களும் பேட்டிகளும் மற்றவையும் இலவச இணைப்பு தான். இன்றைக்கு oprah winfrey என்கிற இந்த ஐம்பத்தைந்து வயது பெண்மணி உலகின் எந்த ஒரு மாபெரும் சூப்பர் ஸ்டாரை காட்டிலும் புகழ் வாய்ந்தவர். இந்த முகத்தை யார் காதலிப்பார்கள் என்று கேட்டவர்கள் இப்போது எங்கிருக்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் ஓப்ராவை பார்க்காமல் பொழுது விடியாது என்று சத்தியம் செய்யக்கூடியவர்கள் அமெரிக்கா முழுவதும் இருக்கிறார்கள். புத்தகமோ புடலங்காயோ புண்ணாக்கோ அவர் சூப்பர் என்று சொல்லிவிட்டால் அடித்து பிடித்து கொண்டு வாங்க ஓடும் கூட்டம் பெரும் கூட்டம். ஏகப்பட்ட விருதுகள், சொந்த தயாரிப்பு நிறுவனம், சொந்த டிவி சேனல், இருநூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர் சொந்த சொத்து, அனைத்துக்கும் மேலாக உலக புகழ். ஓப்ரா திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் வாழ்வில் அவ்வப்போது யாராவது காதலர்கள் மட்டும் வந்து போவார்கள். கிசுகிசுகளுக்கு குறைவில்லாத வாழ்க்கை. ஆனால் அவர் அமெரிக்காவின் மிக முக்கிய முகம். உலகின் அதிசக்தி வாய்ந்த பெண்மணி என்ற ஓப்ராவை சொல்வார்கள். நான் எழுந்து நடமாட எங்கிருந்தாவது சக்தி கிடைக்காதா என்று ஒரு காலத்தில் ஏங்கியிருக்கிறேன். அது எனக்குள்ளே தான் ஏகத்துக்கு கொட்டி கிடக்கிறது என்று புரிந்து கொள்ள கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்பது ஓப்ராவின் புகழ்பெற்ற சுய விமர்சனம். நன்றி.